இது இனிதுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் தாங்க. சூடாக சாதம் வடிச்சிருக்கேங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. வெயில் அப்படி இருக்குது, சமைக்கவே முடியலங்க. சாப்பிட்றதுக்கும் முடியல. ஜூஸு தாங்க. வெள்ளரி பழம், முலாம்பழம், அது கிருணை பழம்னு சாப்பிட்றாங்க. இப்போ சாதம் வச்சுட்டு தயிர் வச்சுருக்கேங்க. தாளித்து வச்சுட்டு இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தாங்க. இப்போ நல்லா சீசன் கிடைக்குது நமக்கு. முருங்கைக்காய், கத்திரிக்காய், பலாக்கொட்டைங்க முக்கியமாக. அதனால் பலாக்கொட்டை இன்றைக்கி நிறைய வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பலாக்கொட்டை போட்டு இன்றைக்கி குருமா வச்சுருக்கேங்க. பலாக்கொட்டை, முருங்கைக்காய், கத்திரிக்காய் தாங்க இன்றைக்கி. நல்லா அவிச்சிட்டு தோல் உரிச்சிட்டு போட்டு வச்சுருக்கேங்க. போட்டு குருமா வச்சுட்டு இப்போ ஆம்லேட் மட்டும்தாங்க போட போகிறோம். ஆம்லேட்டு அப்புறம் வறுக்க போகிறாங்க. சாப்பிடும்போது ஆம்லேட் வேணும், ஆம்லேட்டு அப்புறம் அப்பளம் வறுத்து போடுறேங்க. இதாங்க உருளை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பலாக்கொட்டை நல்லா அவிச்சிட்டு அதை உரிச்சிட்டு தோல் எல்லாம் எடுத்துகிட்டு போட்டாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த பலாக்கொட்டை. இது உருளைக்கிழங்கு வறுத்தாலும் நல்லாயிருக்கும், கறி கூட வறுத்தாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி குருமா வச்சுட்டாங்க. அவ்வளோதாங்க எங்கள் வீட்டு சமையல்.